அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்களுடைய ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கீழ சுரண்டை. நான் எப்பவுமே வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போய் பழக்கம் கிடையாது. இன்னைக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போறோம். ஏன்னா வந்து மணி பார்த்தீங்கன்னா பதினொன்னு, ஒரு மணி போல எப்படியும் பசியும். ஹோட்டல்ல சாப்பிடுறது எங்களுக்கு பிடிக்கல. அதனால இன்னைக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போகலாம். நானே வீட்டுல சமைச்சு இன்னைக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போறேன். சாப்பிடலாம். எங்க வச்சு சாப்பிட போறேன்னு தெரியாது. எங்கேயே வச்சு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்து சாப்பிட்றத வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய். இப்படி வந்து ஒரு தடவையுமே நான் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து சாப்பாடு நான் வில்லுப்பாட்டுக்குன்னு போய் சாப்பாடு கொண்டு போறது இது வந்து ஃபர்ஸ்ட் டைம். நான் இது வரைக்கும் சாப்பாடு கொண்டு போனதே கிடையாது. எப்பவும் அங்க கொடுக்குற சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன். அதுதான் முறை. அவங்க கொடுக்குற சாப்பாடு தான் நம்ம சாப்பிடணும். நம்ம இப்போ போய் சேர்றதுக்கு இப்படி மூணு மணி ஆயிருமா? ஒருவேளை ஒரு மணிக்கு நல்லா பசிச்சுட்டு வைங்களேன், அந்த பசியோடி வந்து என்னால் ட்ராவல் பண்ண முடியாது. இந்த வாமிட் வந்த மாதிரி இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிடலாம். எனக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட சாப்பிடுறது என்னமோ பிடிக்க மாட்டேங்குது, ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம், வாங்க போகலாம்.
இடமெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம நாகர்கோவிலில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்து, அங்கே போக போக மழை குறைஞ்சி சாரல் மழை மட்டுமே பெய்ய ஆரம்பிச்சிட்டு இருந்து. ஆனால் இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த களக்காடு பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வேலை நடக்கிறதுனால ஏதோ அப்படியே சுற்றி எடுத்து ஒரு ஊருக்குள்ளோடி நாங்கள் வந்தோம். ஆனால் அந்த இடம் பார்க்குறதுக்கு உண்மையாகவே சூப்பராக அழகாக இருந்துச்சு. புதுசாக அந்த இடத்த பார்க்காத மாதிரி ரொம்ப அழகாக மலைகள், மலை பக்கத்தில் வந்து மரங்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்க்க பாருங்கள் எவ்வளவு அழகாக இருந்துச்சு. ஆனால் எல்லா இடமும் வெயிலே கிடையாது, எல்லா இடமுமே வந்து மேகமூட்டங்கள் தான். சாப்பிட்றதுக்கு இடம் தேடிட்டு இருந்தோம் ஏதாவது ஒரு இடத்துல. ஏன்னா அந்த களக்காடு பக்கத்தில் சுற்றி வந்தனால ரொம்ப லேட் ஆகிட்டு சாப்பிட எங்கேயாவது சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். மழை சாரல் மழை பொழிஞ்சு அது பெஞ்சிட்டு இருந்ததுனால சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கல. கடைசியில் வந்து மாவடியில் போய் சாப்பிட்டோம். அங்கே ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்க வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் கொண்டு போயிட்டோம், ரெண்டு பேர் மட்டும் வாங்கலை. அதனால் அந்த மாவடியில் இறங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு, லேசாக சாரல் மழை போல் பெஞ்சிட்டு தான் இருந்து. நான் வந்து என் வீட்டுக்காருக்கு பிளேட்டெல்லாம் கொண்டு போயிட்டேன். ஏன்னா வந்து வட்டையில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சிந்தம், சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்குலாம் பிளேட்டு கொண்டு போயிருந்தேன். உண்மையாகவே செம காமெடியாக இருந்து புது அனுபவமாக வேறு இருந்துச்சு. இந்த மாதிரி சாப்பாடெலாம் கொண்டு போனதே கிடையாது. ஆனால் நல்லா தான் இருந்தது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருந்தா வர இவ்வளவு டேஸ்ட்டு நமக்கு கிடச்சிருக்காது. இந்த வீட்டிலேயே சமைச்சு கொண்டு போனால் நல்லாயிருந்து. நிறைய ஒன்றும் சமைக்கலை, சோறு, அப்புறமா ரசம், அதுக்கு பீன்ஸு கூட்டு. பிள்ளைங்களும் காலைல ஸ்கூலுக்கு என்ன வச்சு கொடுத்தனோ அதே தான் அப்படியே நானும் கொண்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு.
இனி வந்து கிளம்ப வேண்டியதுதான். ரொம்ப லேட் ஆகிட்டு அந்த இடம் சுற்றி வந்தோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் சுற்றி சுற்றி தெரியாமல் எங்கே எல்லாமோ சுற்றி எடுத்து வந்து கடைசியாக வந்து மெயின் ரோட்டில் வந்து சேர்ந்தோம். இந்த வ நம்ம தென்காசி மாவட்டம் போனாலே அங்குள்ள இடங்கள் வந்து பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு அந்த மலைகள் இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போ போனாலுமே நான் வீடியோ எடுத்து போடுவேன். அதே மாதிரி இந்த இடம் வீடியோ எடுத்திருந்தேன். போகும்போது ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே வயல்வெளியாக தான் இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல ஒரு நாளாவது நின்று அந்த இடத்துல ஒரு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா முடியலை. ஊருக்கு போய் சேர்ந்துட்டோம். ஊரில் போய் வழி தெரியாமல் எங்கேயோ நாங்கள் போயிட்டோம். ஊரில் இருந்த ஒரு அண்ணா நான் முன்னாடி போகிறாங்கல்ல, அவங்க தான் அப்புறமா எங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து வழி காமிச்சு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இனிமேல் உள்ள வீடியோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.